بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திலே சத்திய மார்க்கத்தை போதிக்க வந்த அல்லாஹ்வினுடைய தூதர்கள் அத்துணை பேர் மீதும், அந்த வரிசையிலே இறுதியாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை தங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லடியார்கள் அத்துணை பேர் மீதும் அந்த வல்ல ரப்புல் ஆலமீனுடைய பேரருள் என்றென்றும் பொழியட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக என்னுடைய இந்த உரைக்கு வருகிறேன். இங்கே வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு திருக்குர்ஆன் உருவாக்கிய சமுதாயம். நாமும் திருக்குர்ஆன் உருவாக்கிய சமுதாயம்தான். நம்முடைய ஒவ்வொரு கட்டளைகளும் நம் வாழ்வினுடைய ஒவ்வொரு அடிப்படைகளையும் திருக்குர்ஆன் அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய கட்டளையின் பிரகாரம் அல்லாஹ்வினுடைய வேத வரிகளை யார் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தவில்லையோ அவர்களும் நிராகரிப்பாளர்களே. ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனம். அல்லாஹ்வினுடைய கட்டளை இதுதான் என்று அறிந்துவிட்டு அதை தங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரமாக யார் எடுத்துக்கொள்ளவில்லையோ அவர்களும் நிராகரிப்பாளர் என்ற வார்த்தையை அல்லாஹு தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூணு ஆண்டு காலம் அந்த மக்காவிலும் மதினாவிலும் அங்கே உள்ள மக்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை போதித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப குர்ஆனுடைய வசனங்களும் அல்லாஹ்வுடைய மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இறக்கி வைக்கப்படுகிற போது அந்த செய்தியை மக்களிடத்திலே அவர் சொன்ன மாத்திரத்திலேயே, இதோ இப்பொழுது ஜிப்ரீல் வந்து விட்டு சென்றார், இப்பொழுது இந்த வசனம் எனக்கு ஓதி காண்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலேயே அந்த சொல்லை, அந்த அல்லாஹ்வினுடைய வாக்கை, அந்த அல்லாஹ்வினுடைய கட்டளையை உடனே ஏற்றுக்கொண்டு அதை மனனம் செய்து தங்கள் வாழ்க்கையிலே உடனே நடைமுறைப்படுத்த முயலுவார்கள் சஹாபாக்கள். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு, அதை மனனம் செய்வதற்கு எத்தனை பிரயாசங்கள் ஏற்பட்டாலும், எத்தனை கடினங்கள் ஏற்பட்டாலும், எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும், எவ்வளவு தாக்குதல்கள் ஏற்பட்டாலும் அதிலே எல்லாம் தோய்வில்லாமல் இது அல்லாஹ்வினுடைய கட்டளை, அதை நான் அமுல்படுத்தியே தீருவேன் என்பதிலே மிக உறுதியாக இருந்தார்கள் அந்த சகாபாக்கள். இனி ஒரு கட்டளை வராதா, இது சம்பந்தமான விளக்கம் எங்களுக்கு கிடைக்காதா என்றெல்லாம் ஏங்கிய நாட்கள் உண்டு அந்த சகாபாக்கள். திருமறை குர்ஆனுடைய அந்த கட்டளைகளுக்கு தாங்கள் சிறிதும் கூட கொஞ்சம் கூட தயங்காமல் அமுல்படுத்துவதிலே மிக உதாரண புருஷர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் இஸ்லாமிய சமுதாயம் என்று சொல்லக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கையில் வைத்திருக்கின்றோம். நாம் எந்த அளவுக்கு அந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கு, அந்த அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நாம் செவிசாய்த்தவர்களாக, கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் பரிசீலிக்க வேண்டிய கட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, நீங்கள் பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலேயே நிறைய உதாரணங்களை நாம் காட்ட முடியும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கை அப்படியே செயல்முறைப்படுத்தி காட்டிய அந்த மக்களுடைய நிலைகளெல்லாம் எப்படி மாறியது என்று சொன்னால், நம்மிடத்திலே இப்பொழுது உள்ள தீய பழக்கங்கள் அல்ல அன்றைக்கு அந்த மக்களிடத்திலே இருந்தது. அந்த அறியாமை காலம் என்று சொல்லக்கூடிய அந்த இருண்ட காலகட்டத்திலே அந்த மக்களுடைய நிலை என்னவென்று சொன்னால், குடம் குடமாக மதுபானங்களை வைத்துக் கொண்டிருந்தவர்கள், பல வருடங்களுக்கு மதுபானங்களை கையில் வைத்துக் கொண்டு அருந்திக் கொண்டிருந்தவர்கள், விருந்தினர்களுக்கு கூட, வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களுக்கு கூட மதுபானங்களை பரிமாறக்கூடிய நிலையிலே வாழ்ந்த அந்த மக்கா மாநகரத்து மக்கள். அது மட்டுமல்ல, ராக்கூத்துகளிலே காம களியாட்டங்களிலே தங்களுடைய வாழ்க்கையை கழித்தவர்கள், பெண்களை ஆடு மாடுகளைப் போல நினைத்து உபயோகப்படுத்தியவர்கள், தந்தையின் மனைவியை, தன் தந்தையின் இரண்டாம் தரமான தன்னுடைய தாயான மனைவியை அவர் இறந்ததற்கு பிறகு உபயோகிக்கக்கூடிய மக்கள் அந்த மக்கள். அது மட்டுமல்ல சகோதரர்களே, உயர் குலத்திற்கு சேர்ந்த ஒருவருக்கு ஒரு நீதி, அதிலேயே அவர்களே ஏற்படுத்தி கொண்ட தாழ்ந்த குலத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு நீதி என்று சொல்லி மனிதர்களிடத்திலே குலப்பெருமையை பிரித்து காட்டியவர்கள். அது மட்டுமல்ல சகோதரர்களே, அங்கே சிறப்பான ஒரு குலமாக கருதப்படுகின்ற அந்த குறைஷி மக்கள் பிற மக்களை கேவலமாக எண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். மனிதனை மனிதன் கால்நடைகளுக்கு சமமாக ஒப்பிட்டு பார்த்தவர்கள் அந்த மக்கள். மதுபானங்களாகட்டும், விபச்சாரங்களாகட்டும், ஆட்டம் பாட்டம் கச்சேரிகளிலே ராக்கூத்துகளிலே அவர்கள் நிரந்தரமாக அவர்களுடைய வாழ்க்கை கழித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சத்திய கருத்துக்களை கொண்டு செல்கிறார்கள். அங்கேதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. யாராவது ஒருவரை கொலை செய்து விட்டால், ஒரு குடும்பத்தாரை கொலை செய்து விட்டால் அந்த குடும்பத்தார் பத்து தலைமுறைகள் ஆனாலும் அந்த கொலைக்கு பழி வாங்காமல் இருக்க மாட்டார்கள். ஏன் எங்களுடைய வருகத்திலே இந்த கொலை நடந்தது என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் பத்து தலைமுறை கடந்தாலும் இதோ பத்து தலைமுறைக்கு முன்னால் எங்களுடைய குடும்பத்தாரை இவரை நீங்கள் கொன்றிருக்கிறீர்கள் என்று சொல்லி பழி வாங்கக்கூடிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். அது மட்டுமல்ல, ஒரே ஒரு கொலைதான் நடந்திருக்கும். ஆனால் அந்த கொலைக்கு பழி வாங்குகிற முகமாக பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சமூகம். மனித உயிர்கள் சண்டையில் பல பேர் படுகொலை. ஒரே ஒரு மனித உயிர் எடுத்துக்கொண்டால் அதற்காக பல பேர் படுகொலை செய்யக்கூடிய நிலைமை. இன்றைக்கு புனித மக்கா மாநகரத்திலே முஸ்லிம்களுடைய இறுதி கடமையாகிய அந்த அஜ்ஜு கடமையை, அந்த அஜ்ஜு கிரியையை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே நிர்வாணமாக உடம்பிலே ஒட்டு துணி இல்லாமல் அந்த கஅபத்துல்லாவை வலம் வந்து கொண்டிருந்த ஒரு கொடுமையான காலகட்டம். எப்படிப்பட்ட மக்களை இந்த குர்ஆன் மாற்றி இருக்கிறது என்று பாருங்கள். பெண் குழந்தை பிறந்து விட்டால் மிகவும் கேவலமாக கருதினார்கள். உயிரோடு புதைப்பதற்கு தயங்கவில்லை அவர்கள். அந்த குழந்தைகளை உயிரோடு கொல்லுவதற்கு தயங்கியதில்லை அவர்கள். அப்படிப்பட்ட மக்கள் எந்த நிலையிலே மாறி போகிறார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல்லாஹ்வினுடைய வேத வரிகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததின் மூலமாக, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டதின் மூலமாக, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற திருக்கலிமாவை அவர்கள் ஒப்புக்கொண்டு அதை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தியதின் காரணமாக அவர்கள் எந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்று சொன்னால், தங்களுடைய பொருளாதாரம், தங்களுடைய உடல், தங்களுடைய உயிர் எதையும் பற்றி கவலைப்படாதவர்களாக, அல்லாஹ்வினுடைய சட்ட திட்டங்களை அமுல்படுத்துவதிலே அவர்கள் எதையும் பற்றி கவலைப்படாதவர்களாக மாறி போகிற அளவுக்கு இந்த குர்ஆன் அவர்களிடத்திலே மாற்றத்தை கொண்டு வந்தது. சகோதரர்களே, எப்படிப்பட்ட நிலை பாருங்கள். வட்டி ஒரு பக்கம் தலைவிரித்தாடி கொண்டிருந்தது. வட்டி இன்றைக்குள்ள வட்டி அல்ல, மிகப்பெரிய அளவிலே வட்டிக்கு வாங்கி அந்த வட்டி வட்டிக்கு மேல் வட்டியாகி போய் அவர்களுடைய குடும்பமே நாசமாகி கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதே போல வட்டி அந்த சமுதாயத்திலே மலிந்து கிடந்திருந்தது. ஆனால் திருக்குர்ஆன் என்றைக்கு அந்த மக்களுக்கு உபதேசம் செய்ய வந்ததோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அவர்களுக்கு எப்பொழுது எடுத்து காட்டப்பட்டதோ அப்பொழுதே அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு மதிப்பு கொடுத்தவர்களாக, கட்டுப்பட்டவர்களாக வட்டியிலே இருந்து அப்படியே விலகுகின்ற காட்சியை நாம் கண்கூடாக வரலாற்றினுடைய ஒளியிலே காண முடிகிறது சகோதரர்களே. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு முன்மாதிரிகளாக அந்த சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் சகோதரர்களே. அது மட்டுமல்ல, தங்களுடைய பொருளாதாரத்திலே தங்களுக்கு விருப்பமானவற்றை அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு சஹாபி வருகிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் அறியாமை காலத்திலே என் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லட்டுமா என்று கேட்கிறார் ஒரு சஹாபி. சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போது அந்த சஹாபி சொல்லுகிறார், எனக்கு ஒரு சிறிய பெண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தையை என் என் மீது ரொம்பவும் பாசமாக இருந்தார்கள். நானும் அந்த குழந்தையின் மீது பாசமாகத்தான் இருந்தேன். ஒரு நாள் அந்த குழந்தையை அன்போடு அழைத்து கொண்டு பாலைவன பகுதிக்கு நான் சென்றேன். அங்கே போனவுடன் ஒரு குழியை நான் தோண்டினேன். குழி தோண்டும் போது என்னுடைய மகளுக்கு ஏன் நான் குழி தோண்டுகிறேன் என்று தெரியாது. பிறகு குழியிலே என்னுடைய மகளை நான் இறக்கினேன். அப்பொழுதும் தந்தையே என்கிற வார்த்தையை என்னுடைய மகள் கேட்டால் நான் அந்த குழியிலே இறக்கி மண்ணை போட ஆரம்பித்தேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி பார்க்கிற போது அவருடைய தாடி எல்லாம் நனைந்திருந்ததாக நாம் ஹதீஸிலே காண முடிகிறது சகோதரர்களே. தன்னுடைய பெற்ற மகளை கொல்லுகின்ற துணிவை அவர்கள் பெற்றிருந்த அந்த நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கவலையோடு இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு, இந்த சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அதை தவறென்று உணர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர்கள் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல சகோதரர்களே. எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இந்த திருக்குர்ஆன் மாற்றி இருக்கிறது என்று பாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு சமூகம், இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகத்திலே வாழ்ந்த மக்களை அப்படியே மாற்றக்கூடிய நிலைமையிலே இந்த திருக்குர்ஆன் அமைந்திருந்தது. அந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் அவர்கள்ட்ட வர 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 அவர்களுடைய மாற்றங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருந்தார்கள் சகோதரர்கள். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் நேசிக்கும் பொருளிலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்மை அடைய மாட்டீர்கள் என்கிற ஒரு வசனம் வருகிறது. மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூத்தி இரண்டாவது வசனத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் வந்து விட்டதாக சொன்ன உடனேயே அந்த செய்தியை கேள்விப்படக்கூடிய அபுத்தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். யா ரசூலுல்லாஹ், எனக்கு மிகவும் பிடித்தமான சொத்து எது தெரியுமா? இதோ இந்த மதினாமா நகரத்திலே இருக்கக்கூடிய பைருகா என்று சொல்லக்கூடிய இந்த தோட்டம், இதை நான் அல்லாஹ்வுடைய பாதனையிலே இப்பொழுது நான் அர்ப்பணித்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அவருக்கு பல தோட்டங்கள் இருக்கிறது, பேரித்த பல தோட்டம், நிறைய தோட்டங்கள் வைத்திருக்கிறார். ஆனால் அவருக்கு மிகவும் பிடித்ததான ஒரு தோட்டம் இந்த பைருகா என்கிற தோட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பைருகா தோட்டத்தினுடைய அருகாமையிலே உள்ள நீரிலே, அங்கே இருக்கக்கூடிய கிணற்று நீரிலே எப்பொழுதும் வந்து அதை குடித்து உபயோகிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து கையை பிடித்துக் கொண்டு, யா ரசூலுல்லாஹ், நான் இதோ அல்லாஹ்வுடைய பாதையிலே இதை நான் அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்படியானால் இதை நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை உறவினர்களுக்கே பங்கிட்டு கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை, நீங்கள் விரும்புவதை அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் செலவழிக்காதவரை நீங்கள் நன்மையை அடைய முடியாது என்கிற கட்டளை வந்த உடனேயே மறு நிமிடம் இல்லை சகோதரர்களே, அதை அமுல்படுத்துவதற்கு தயாராக இருந்தார்கள். எப்படிப்பட்ட மாற்றத்தை இந்த திருமறை குர்ஆன் அவரிடத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது என்று பாருங்கள். அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு, அந்த கட்டளைகளுக்கு எப்படிப்பட்ட மரியாதையை, மகத்துவத்தை, மதிப்பை அந்த சமுதாய மக்கள் கொடுத்திருந்தார்கள். அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்களாக வாழ்ந்தார்கள் சகோதரர்களே. அவர்களுக்கு சொர்க்க சொர்க்கம் வாழ்க்களிக்கப்பட்டவர்களாக அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவர்களுடைய அந்த குணநலங்கள் அப்படித்தான் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய பிரச்சாரத்தை மேற்கொண்ட காலம் முதல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சத்திய பிரச்சாரத்திற்கான எல்லா உதவிகளையும் செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள், இந்த அபூபக்கர் அவர்கள் தன்னுடைய சொத்து முழுவதையும் கொடுத்தார் இந்த மார்க்கத்திற்காக. நீங்கள் பாருங்கள், தபூக் யுத்தத்தின் போது பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனைகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? அது ஒரு வறண்ட காலகட்டம், ஒரு வெயில் காலகட்டம், மிகவும் வெப்பமான சூழ்நிலை, தண்ணீருக்கு தட்டுப்பாடான ஒரு நிலை, விவசாயம் இப்பொழுதுதான் செய்ய வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கிறார்கள். ஆனால் தபூக் யுத்தத்திற்கான உத்தரவு வருகிறது. சாம் தேசத்திற்கு வியாபாரத்துக்கு செல்லுவதற்காக இருநூறு ஒட்டகைகளை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த இருநூறு ஒட்டகைகளையும் வியாபாரத்திற்கான பொருள்கள் ஒட்டகம் சுமந்து நின்று கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திற்கான உத்தரவு போட்டு விட்டார்கள். நாம் வெளிநாடு செல்லுகிறோம், அல்லது அயல் நாட்டிலே வியாபாரம் செய்கின்றோம், அல்லது பக்கத்திலே உள்ள மாநிலத்திலே நாம் வியாபாரம் செய்கின்றோம். ஒரு கட்டளை நமக்கு வருகிறது. நாம் ஏற்றுக்கொண்டிருந்த தலைவரிடமிருந்தோ அல்லது அமைப்பிடமிருந்தோ ஒரு கட்டளை வருகிறது. மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டு விட்டதாக கூறப்படுமானால் நம்முடைய வியாபாரத்தையோ நம்முடைய பயணத்தையோ நிறுத்தக்கூடிய இடத்திலே நாம் இருக்கிறோமா? ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இருநூறு ஒட்டகையும் அப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னணியிலே வந்து, யா ரசூலுல்லாஹ், இதோ இந்த அத்துணை பொருளையும் நான் இந்த தபூக் யுத்தத்திற்காக அப்படியே அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்கிறார்கள் சகோதரர்களே. அது மட்டுமல்ல, ஏறத்தாழ எட்டுநூறு ஊக்கியா வெள்ளி என்று நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. அந்த வெள்ளியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே பரப்பி விடுகிறார்கள். எப்படிப்பட்ட தியாக செம்மல்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்த பிறகு, அல்லாஹ்வுடைய தூதரனுடைய ஒரு சொல் எங்கள் காதிலே விழுந்த பிறகு, அடுத்தது எங்களுக்கு மற்ற வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதன் மூலமாக நாங்கள் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆர்வம் அந்த மக்களிடத்திலே எப்படி இருந்தது பாருங்கள். முன்மாதிரிகளாக வாழ்ந்தார்கள். எப்படிப்பட்ட மாற்றத்துக்கு சொந்தக்காரர்கள் அவர்களேதான் ஒரு காலத்திலே இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்துவதற்கும் காரணமாக இருந்த அந்த மக்களே இரண்டாவது அவர்களை நேசிக்க ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் இந்த திருக்குர்ஆன் அவரிடத்திலே ஏற்படுத்திய மாற்றம் சகோதரர்களே, மிகப்பெரிய சமுதாய மாற்றம் இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த சமுதாயங்கள் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்திலே என்ன தீமை இல்லை? விபச்சாரம் இல்லையா? குடி இல்லையா? போதை மருந்துகள் உபயோகிக்கப்படுவதில்லையா? லஞ்ச லாவண்யங்கள் இல்லையா? வட்டி இல்லையா? படுகொலைகள் இல்லையா? அநீதி இல்லையா? நீதி எங்கே இருக்கிறது? இங்கே அநீதிக்கு மேல் அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலையிலே தான் நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது சமூகங்களிலே. ஆனால் எந்த ஒரு இருட்டான நேரத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே ஒரு பெண்மணி தனியாக நடந்து சென்று தான் புறப்பட்ட இடத்திலிருந்து தான் அடையக்கூடிய இடத்தை எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் சேரக்கூடிய ஒரு நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலகட்டத்திலே உருவாக்கி காட்டினார்கள் சகோதரர்களே. எப்படிப்பட்ட ஒரு சமூக மாற்றம்! ஆனால் இன்றைக்கு நாகரிகத்தினுடைய உச்சியிலே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அந்த சமூக மாற்றங்கள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. வட்டியா, விபச்சாரமா, ஆபாசமா, பெண்களை கேவலப்படுத்துவதா, அழகி போட்டியா, எல்லா வகையிலையும் சமூக சீர்கேட்டுக்கு சென்று கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். ஆனால் அந்த சமுதாய மக்களை நாம் பார்க்கிறோம். இருண்ட காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள், மனிதர்களை கொல்லக்கூடியவர்கள், ஆபாசங்களிலும் காம களியாட்டங்களிலும் குடி போதையிலும் இருந்து கொண்டிருந்த அந்த மக்கள் புடம் போட்ட தங்கங்களாக, மனித சமுதாயத்தினுடைய முன்மாதிரிகளாக மாற்றிய அந்த வரலாறு, மாற்றிய அந்த அதிசயம் இந்த திருக்குரானுக்கு இருக்கிறது சகோதரர்கள். அப்படிப்பட்ட மாற்றங்களை இந்த திருக்குரான் ஏற்படுத்தி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகள் வர வர அவர்களிடத்திலே உள்ள மாற்றத்தை பாருங்கள். மதுவை பற்றி அல்லாஹு தன்னுடைய திருமறையிலே ஒரு வசனத்தை இறக்குகின்ற அந்த நேரம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் அபுத்தல்ஹா அவர்களுடைய வீட்டிலே விருந்தினர்களுக்கு மது ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேன். புகாரியிலே இந்த ஹதீஸ் வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அபுத்தல்ஹா அவர்களுடைய வீட்டிலே வீட்டிலே உள்ளவர்களுக்கு நான் மதுவை ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஏதோ அறிவிப்பு செய்கிற சத்தம் எனக்கு வெளியிலே கேட்கிறது. அபுத்துல்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அனஸ் அவர்களே வெளியே போய் பாருங்கள், ஏதோ அறிவிப்பினுடைய சத்தம் வருகிறது என்று சொல்லி சொல்லுகிறார்கள். நான் வெளியே போய் பார்க்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இருந்து அறிவிப்பு செய்யக்கூடிய அறிவிப்பாளர் ஒருவர் இன்று முதல் மது ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று அவர் அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிறார். இதை வந்து நான் அபூ தல்ஹாவிடத்திலே சொன்னேன். அப்படியே குடித்துக் கொண்டிருந்த அல்லது ஊற்றிக் கொண்டிருந்த அந்த பொருளை, அந்த மதுவை அப்படியே எடுத்து வெளியிலே கொட்டுமாறு உத்தரவிட்டார்கள். பல ஆண்டுகளுக்கு சேகரித்து வைத்திருந்தவர்கள், நான் வெளியிலே வந்து மதுவை கொட்டுகிறேன். அன்றைக்கு மதினாமா நகரமே மதுவினுடைய ஆறுகளாய் ஓடியது சகோதரர்கள். மது ஆறாக ஓடியதாம் மதினாமா நகரம். அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளைக்கு எப்படிப்பட்ட உயிரோட்டத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலை என்ன சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய கட்டளையை தலைமாட்டிலே வைத்து படுத்துக் கொண்டிருக்கிற நாம், ஒவ்வொரு இடத்திலேயும் கையில் வைத்திருக்கிற நாம், நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அம்சங்களுக்கும் இந்த திருமுறை குரானை நாம் புரட்டி பார்க்கிறோமா? எந்த குரானிலே வட்டி வாங்கக்கூடாது என்று சொல்லுகிறதோ, எந்த குரானிலே விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறதோ, எந்த குரானிலே பொய் பேசக்கூடாது என்று சொல்லுகிறதோ, எந்த குரானிலே புறம் பேசக்கூடாது என்று சொல்லுகிறதோ, அதே குரானை கையில் வைத்துக் கொண்டு இவை அத்தனையும் இந்த சமுதாயத்திடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள்? எதைத்தான் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களை? சிந்தித்து பாருங்கள். இது எவ்வளவு பெரிய கவலைக்குரிய விஷயம். முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வர வர, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மஸிரு, அல்லாஹ்வுடைய திருவசனத்திற்கு கொடுத்த அந்த மரியாதை, அந்த வார்த்தை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த உடனேயே அந்த கட்டளையை அப்படியே நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஈமானிய உறுதி, அவர்கள் அல்லாஹுவை சந்திப்போம், அல்லாஹ்விடத்திலே திரும்ப செல்ல இருக்கிறோம் என்று வைத்திருந்த நம்பிக்கைக்கு எப்படிப்பட்ட அடையாளத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் பாருங்கள் சகோதரர்கள். இது எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அவைகள் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஆனால் மனோ இச்சையை பின்பற்றியவர்களாக நம்முடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹுதான் இந்த கட்டளையை தந்தான், இதுல இப்படித்தான் இருக்கிறது, இதைத்தான் பின்பற்றி நான் வாழ வேண்டும், அவனிடத்திலே தான் நான் திரும்ப இருக்கிறேன் என்று சரியாக தெரிந்த பின்னரும் அந்த கட்டளைக்கு நாம் இணங்காமல் மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்கள் நம்முடைய நிறைய இருக்கிறார்கள். ஆனால் அந்த உத்தம சஹாபாக்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். அது மட்டுமல்ல சகோதரர்களே, வட்டி சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வட்டிக்கு எதிராக வசனங்கள் இறங்கிய உடனேயே அதை அறிவிக்கிற போது சொல்லுகிறார்கள், அப்துல் முத்தலிபனுடைய மகன் அப்பாசனுடைய, என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையின் தந்தையாகிய அப்துல் முத்தலிபனுடைய மகனாகிய அப்பாஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரிய சிறிய தந்தை, அவருடைய வட்டியை, அவருக்கு வரவேண்டிய வட்டியையும் அசலையும் நான் தடை செய்து விட்டேன், அதை ஹராமாக்கி விட்டேன் என்று சொல்லுகிறார்கள். முதலிலே தான் அமுல்படுத்துகிறார்கள். அந்த சமுதாயத்திலே உள்ளவர்கள் அதை அத்தனை பேரும் விட்டு விடுகிறார்கள். வட்டி இல்லாத ஒரு சமுதாயத்தை அன்றைக்கு உருவாக்கினார்கள். சொல்லுங்க, அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பது என்று அல்லாஹு தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். சகோதரர்களே, அந்த வசனம் இறங்கிய உடனேயே அதை அமுல்படுத்துவதற்கு அவர்கள் காரணமாக இருந்தார்கள். வட்டி இல்லாத ஒரு சமுதாயத்தை அவர்கள் படைத்தார்கள். மாறாக தர்மம் செய்வதிலே தங்களுடைய சிந்தனையை செலுத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்ய எங்களுக்கு கட்டளையிடுகிற போதெல்லாம், ஒரு சஹாபி அறிவிக்கிறார், தர்மம் செய்ய சொல்லி எங்களுக்கு கட்டளையிட போது இடுகிற போதெல்லாம் நாங்கள் கடைத்தெருவுக்கு போவோம். அங்கே உழைத்து சம்பாதித்து இரண்டு கையளவு தானியத்தை நாங்கள் தர்மமாக மக்களுக்கு கொடுப்போம். தர்மம் செய்யுங்கள் என்று எங்களுக்கு உத்தரவிடப்பட்டால் கடை தெருவுக்கு போய் உழைத்து சம்பாதித்து இரண்டு கையளவு தானியத்தை கொண்டு வந்து நாங்கள் தர்மம் செய்வோம். அப்படிப்பட்ட நிலைக்கு அவர்கள் மாறினார்கள். வட்டியை ஒழித்தது மட்டுமல்லாமல் தர்மத்தை அதிகப்படுத்துவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். சகோதரர்களே, மக்களுடைய ரத்தங்களை உறிஞ்சுகின்ற இந்த வட்டியை எடுப்பதற்கு இந்த மனித சட்டங்களால் இயலவே இல்லை. ஆனால் அல்லாஹ்வினுடைய சட்டம் அந்த சமூகத்திலே வட்டி இல்லாமல் மாட்டி காட்டியது. சகோதரர், ஒரே ஒரு வசனம், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடன் வட்டி அங்கே சுக்கு நூறாக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்தியவுடன் அந்த சஹாபாக்களும் அமுல்படுத்த தொடங்கிவிட்டார்கள். இது குர்ஆனிய சமுதாயம், இது குர்ஆனை உருவாக்கிய சமுதாயம். யார் வட்டி வாங்கி திங்கிறார்களோ அவர்கள் மறுமையில் சைத்தானால் தீண்டப்பட்ட ஒருவன் பைத்தியம் பிடித்து எழுவானே அதை போல எழுந்து வருவார்கள். அல்லாஹு தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயத்திலே இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது வச வசனத்திலே, சைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் பிடித்தவனை போல் அல்லாமல் அவன் எழுந்து வரமாட்டான் என்று அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான். அப்படியே நடுநங்கி போனவர்களாக அல்லாஹ்வுடைய வேத வசனம் ஓட்ட ஓதப்பட்டால் அந்த மூமின்களுடைய உள்ளம் நடுநடுங்கும். எட்டாவது அத்தியாயத்திலே இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் அல்லாஹ்வுடைய திருவசனங்களை கையில் வைத்திருக்கிற நம்முடைய நிலைமை என்ன சகோதரர்களே? சிந்தித்து பாருங்கள். நீங்கள் எந்த தொழிலிலே வட்டியோடு சம்பந்தப்படாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்களை நான் சொல்லுகிறேன், வட்டி சம்பந்தப்படாத தொழிலே தான் நாம் செய்ய வேண்டும். வட்டி சம்பந்தப்படுகிற ஒரு வாகனத்தை நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. வட்டியின் மூலமாக எந்த ஒரு தொழிலையும் ஒரு முஸ்லிம் செய்தால் அவன் முழுவதும் ஹராமானது. வட்டி நல்ல பணத்திலே நல்ல பொருளாதாரத்திலே இந்த வட்டியும் வந்து சேர்ந்து நல்லதும் கெட்டதுமாக சேர்ந்து மொத்தமும் ஹராமாக கூடிய சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னால், அப்படியும் முஸ்லிம்கள் என்று பெயர் வைத்திருப்பவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது பாருங்கள் சகோதரர். அல்லாஹுவை சந்திப்போம், அவனிடத்திலே நாம் திரும்ப இருக்கிறோம், இதை பற்றி அல்லாஹு நம்மிடத்திலே கேள்வி எழுப்புவான் என்று ஒரு முஸ்லிம் பயந்தால் அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு தூய்மையாக இருக்கும். அப்படியானால் நாம் அல்லாஹுவை பயப்படுவதில்லையா? நம்மிடத்தில் அல்லாஹுவை பற்றி அச்சம் இல்லையா? கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீதுக்கும் சும்ம யுஹீக்கும் சும்ம இலைஹி துர்ஜகூன். எப்படி நீங்கள் அல்லாஹுவை நம்ப மறுக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான். உயிரற்றோராக இருந்த உங்களுக்கு அவன் உயிர் ஊட்டவில்லையா? திரும்ப அவன்தான் உங்களுக்கு உங்களை மரணிக்க செய்ய இருக்கிறான். மரணிக்க செய்ததற்கு பின்னால் மீண்டும் உங்களை எழுப்ப இருக்கிறான். அவனிடத்திலே நீங்கள் திரும்பி வர இருக்கிறீர்கள். எப்படி நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள்? அவனுடைய கட்டளையை, அவனுடைய விசாரணையை, அவன் படைத்ததை எப்படி நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான். மறந்தவர்களாக, மறுப்பவர்களாக இன்றைக்கு குரானிய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அங்கே உள்ள குரானிய சமுதாயத்தை பாருங்கள் சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி காட்டிய அந்த சமுதாயத்திலே குரானை எப்படி அமுல்படுத்தினார்கள், நாம் எப்படி அமுல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. ஒவ்வொரு வசனத்தையும் உயிரோட்டமாக அவர்கள் காட்டிக் கொண்டிருந்தார்கள். அதே போல விபச்சாரத்தை பற்றி அல்லாஹு தன்னுடைய திருமறையிலே, நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள், நிச்சயமாக அது மானக்கேடானதாகும், மேலும் வேறு கேடுகளின் பக்கம் அது உங்களை இழுத்துச் செல்லும், வழிகேடாகவும் இருக்கிறது என்று வசனம் இறங்கிய உடனேயே ஒரு சஹாபி வருகிறார். மாயிஸ் என்று சொல்லக்கூடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் புரிந்து விட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். மீண்டும் வந்து சொல்லுகிறார், நான் விபச்சாரம் புரிந்து விட்டேன். விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை? கல்லெறிந்து கொள்ளுதல், கொலைதான். விபச்சாரம் புரிந்தவன் திருமணமானவனாக இருந்தால் அவரை கல்லெறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாமிய சட்டம். அவரே திருமணம் ஆகாதவராக இருந்தால் நூறு கசையடிகள். இவர் திருமணமானவர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் புரிந்து விட்டேன். அவர் முகத்தை திருப்பிக் கொண்டே இருக்கிறார். பிறகு கேட்கிறார், உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று கேட்கிறார். எனக்கு பைத்தியம் இல்லை என்று தெளிவாகிறது. உடனே அவருடைய தண்டனையை நிறைவேற்ற சொல்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, தான் விபச்சாரம் புரிந்ததற்காக, தன்னை தன்னை படுகொலை செய்வதற்காக, தன்னை கல்லெறிந்து கொள்ளுவதற்காக தானே முன்வந்து நிற்கிற அந்த குரானிய சமுதாயத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டது, விபச்சாரம் மானக்கேடானதாகும், அது மிகப்பெரிய தீமையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது, வழிகேட்டின் பக்கம் உங்களை அழைத்து செல்லும் தண்டனையை அவர்கள் பயந்தார்கள். நாளை இங்கு நான் தண்டனை பெறவில்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய தண்டனை என்ன வந்து அடு அடைந்து விடுமே என்று அவர்கள் பயந்தார்கள். அந்த உள்ளச்சத்தின்